எந்த நிலையிலும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு கல்வி என்பது அவசியம் என்பதைத்தான் ஒரு பாடமாக இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் எல்லா நிலையிலும் மேம்பட்டவர்களாக திகழ்வதற்கு அவர்களுக்கு பல்வேறு நிலைகளில் தரமான கல்வியை, பயனுள்ள கல்வியை, ஒழுக்கம் சார்ந்த கல்வியை அவர்களை நாம் அந்த துறையிலே படிக்க வைப்பது என்பது அவசியம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. தனி மனிதனுடைய, ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய செல்வம் என்பது கல்விதான். தனி மனிதனுடைய, ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து செல்வம் என்பது கல்விதான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. இஸ்லாம் கல்விக்கு அளித்திருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை போல உலகத்தில் எந்த ஒரு தனி மனிதனும் சரி, எந்த ஒரு இயக்கமும் சரி, எந்த ஒரு மதமும் சரி, இந்த அளவிற்கு கல்வியை பற்றி வலியுறுத்தி சொன்னதே இல்லை. குர்ஆனுடைய முதல் வசனம், குர்ஆனிலே சொல்லப்பட்ட முதல் சாதனம் அறிவு சாதனமான பேனாவைத்தான் குர்ஆன் முதல் சாதனமாக உலகத்திலே சொன்னார். அல்லம பில் கலம், கலமை கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லி காட்டக்கூடிய அது மாதிரி கல்விக்குத்தான் முடிவு என்பதே இல்லை. அல்லாஹு தாலா எல்லா விதமான ஆற்றலையும் நாயகத்திற்கு கொடுத்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக இந்த உலகத்திற்கு அல்லாஹு தாலா சொல்ல வைத்தான். ரப்பி ஸித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்து என்று அவர்கள் வழியாக உலகத்திற்கு வழிகாட்ட வைத்தான் என்று சொன்னால் அது தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு முடிவு என்பதே இல்லை. எங்கிருந்தாலும் கல்வியை எடுக்க வேண்டும். கல்வி எடுப்பதிலே ஒரு தனி கவனம். மௌலானா ரூமி அவர்கள் தத்துவ ஞானி. எந்த விஷயத்தையும் அப்படி ஒரு சின்ன கதை மாதிரி மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய, தத்துவங்களை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அவர்கள் மௌலானா ரூமி அவர்கள். உருவக கதை வடித்து ஒரு விஷயத்தை சொல்வார்கள். மூத்து கபல அன் தமூத்து, மரணமாகுவதற்கு முன்னால் மரணமாகிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விரிவான பல்வேறு கருத்துக்களை கொண்ட ஒரு ஹதீஸ். மௌலானா ரூமி அதை உருவகப்படுத்தி சொல்றாங்க. சொல்றாங்க, ஒரு ஆள் ஒரு கிளி வளர்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த கிளிட்ட போய் சொன்னாராம், எந்த ஊர்ல இருந்து நான் உன்னை பிடிச்சிட்டு வந்தாலும் அந்த ஊருக்கு நான் போறேன், ஏதாவது செய்தி இருந்தா சொல்லி விடு, அங்க போய் சொல்றேன்னு சொன்னாராம். அந்த கிளிட்ட ஒரு உருவகம், எந்த ஊர்ல இருந்து என்ன பிடிச்சேன்னா அந்த ஊருக்கு நான் போறேன், உன்னுடைய சகோதரர்கள் யாராவது இங்க இருக்கலாம், தெரிஞ்சவர்கள் யாராவது அங்க இருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்லணும்னா சொல்லு, நான் போய் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கிளிட்ட சொன்னாராம். இது உருவகம். இப்ப அந்த கிளி சொல்லிச்சா, நீங்கெல்லாம் சுதந்திரமா இருக்கிறீங்க, நீங்கெல்லாம் நல்லபடியா இருக்கிறீங்க, நான் தான் இங்கே அடைபட்டு கிடக்கிறேன், நான் தான் இங்கே கூண்டிலே மாட்டி கிடக்கிறேன், வேற என்ன செய்தி எங்கிட்ட இருக்குது, இதை போய் சொல்லிருங்கன்னு சொல்லிட்டான் அந்த கிளி.
இவர் அங்க போனார். மௌலானா ரூமி சொல்கிறார்கள், இவர் அங்க போனார். அங்க போய் இந்த எந்த பகுதியில இந்த கிளி பிடிக்கப்பட்டது அந்த பகுதியில இருந்து அங்கே உள்ள கிளிகள்கிட்ட இவர் சொல்றார், இப்படி மாதிரி இந்த பகுதியிலிருந்துதான் அந்த கிளியை நான் பிடித்து என்னுடைய வீட்டிலே வளர்க்கிறேன், ஏதாவது செய்தி சொல்லணுமான்னு கேட்டேன். அப்பொழுது அந்த கிளி சொன்னது, நீங்கள் எல்லாம் சுதந்திரமா இப்படி சுற்றி திரிகிறீர்களே, நான் அடைபட்டு கிடக்கிறேன் என்ற செய்தியை சொல்ல சொன்னதுன்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு மரத்தில் இருந்த ஒரு கிளி தொப்புன்னு கீழே விழுந்து செத்து போச்சான். ஒரு ஆன ரூமி சொல்கிறார்கள், தொப்புன்னு கீழே விழுந்து செத்து போச்சு. ஆஹா, இது அந்த கிளிக்கு ரொம்ப சொந்தமா இருக்கும் போல் தெரியுது, ரொம்ப நெருக்கமான உறவா இருக்கும் போல் தெரியுது. சரி, என்ன செய்யறது, சொன்ன செய்தியை சொன்ன அங்க நடந்துருச்சுன்னு மௌலானா ரூமி அந்த கிளிட்ட வந்து சொன்னாங்களாம். மௌலானா ரூமி அந்த கதையை சொல்கிறார்கள். அந்த ஆள் வந்து இங்க வந்து சொன்னாராம், நீ சொன்ன செய்தி அங்க போய் சொன்ன அந்த நேரத்துல ஒரு கிளி உனக்கு ரொம்ப சொந்தமா இருக்கும் போல் தெரியுது, உனக்கு நெருக்கமான உறவா இருக்கும் போல் தெரியுது, தப்புன்னு கீழே விழுந்துருச்சு, செத்து போச்சுன்னு. அப்படியா அப்படின்னு கேட்ட அந்த கிளி உடனே தானு கீழே விழுந்து செத்து போச்சான். செத்து போனா எவ்வளவு செல்லமா வளர்த்தாலும் செத்தா அதுக்கு என்ன இருக்குது? கிளி தூக்கி மௌலானா அந்த அந்த ஆள் தூக்கி வெளியே தூக்கி போட்டான். வெளியே போட்ட உடனே அந்த கிளி உடனே பறந்துருச்சு, சாகல்ல. அதாவது நீ எங்க போய் சொன்னீங்கன்னா அந்த கிளி எனக்கு ஒரு செய்தியை சொல்லி விட்டிருக்கிறது. நீ அங்கிருந்து விடுதலை பெற வேண்டுமானால், சுதந்திரமான வாழ்க்கை உனக்கு வேண்டுமானால், அங்க உன் திறமையை ஒவ்வொரு அவற்றை காமிச்சிட்டு இருக்க கூடாது, நீ செத்தது போல் ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் அந்த கிளி எனக்கு சொல்லி விட்டிருக்கிறது என்று மௌலானா ரூமி அவர்கள் மூத்து கபலான் தமூத்து என்ற அந்த ஹதீஸிற்கு இப்படி உருவகம் கொடுத்த தத்துவம் சொல்வார். அவங்களுடைய வரலாறுகளை படித்தால், தத்துவ நூல்களை படித்தால் எல்லாமே இப்படி உருவாக கதை தான்.